அனைவருக்கும் அக்ரிடெக்ஷன் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Massey Ferguson 241 DI tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ், கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் அப்புறம் டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த மேசி ஃபெர்குசன் 241 ட்ரீயோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு 2020 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2021 ரிஜிஸ்ட்ரேஷனு 42 HP கேட்டகரிங்க. Normal steering, dual clutch, normal பிரேக்கோட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. மேலும் இந்த வண்டியில் உங்களுக்கு பயனியர் ஊஃபர் செட்டு, உங்களுக்கு மியூசிக் சிஸ்டமும் அவைலபிள் இருக்குங்க. அது தெரிந்து உங்களுக்கு செட்டாக கொடுக்குறாங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக நல்ல ஷோரூம் கண்டிஷனுங்க, நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எங்கேயும் துளியும் ஒரு பெயிண்ட் அடிச்சப்படாதுங்க. 4 டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரும் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிடுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்கள் விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக செட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மேசி ஃபர்குசன் 241 இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலை 4,40,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மட்டும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.